வணக்கம். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கான சுக்கிர பெயர்ச்சி பலன்கள். மார்ச் எட்டு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று சுக்கிரன் மகரம் ராசியிலிருந்து கும்பம் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். இந்த மார்ச் மாதம் முழுவதும் கும்பம் ராசியில் பயணிக்கிறார். சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களை பொறுத்தமட்டில் மூன்று மற்றும் பத்தாம் இடத்தின் அதிபதியாக சுக்கிரன் இருக்கிறார். தைரியாதிபதியாகவும் ஜீவனாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவலுவாக ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்திற்கு எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யக்கூடிய இதத்திற்கு களஸ்திரஸ்தானத்திற்கு வந்துள்ளார். இது கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பன்மடங்கு நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் கொடுக்கக்கூடிய மிகச்சிறந்த அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனெனில் இந்த கால துவக்கத்தில் அங்கு ஆட்சிபலம் பெற்ற சனியுடனும் உங்களுடைய ராசியின் அதிபதியான சூரியனுடனும் மாதுர்காரகனான சந்திரனுடனும் இணைந்து சஞ்சரிக்கிறார். இது சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாகத்தான் கருதப்படுகிறது. ஏனெனில் நான்கு கிரகநிலைகள் ராசிக்கு ஏழாமிடமான சப்தமஸ்தானத்தில் வலுவாக பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் தன்னுடைய ஏழாம் பார்வையால் ஜென்மராசியை வலுவாக பார்வையிடுகிறார். சப்தம பார்வையால் சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசியை பார்க்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அனைத்து விதமான காரியங்களிலும் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக கண்டிப்பாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுகாதிபதியான சுக்கிரன் உறுதி செய்கிறார். நவகிரகங்களிலேயே சுகத்தை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சுகாதிபதியாக இருப்பவர்தான் சுக்கிரன். சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறப்பது என்பது சிறப்பான ஒன்றாகத்தான் கருதப்படுகிறது. உங்களுடைய ஜாதக அமைப்பில் மிகவலுவாக சுக்கிரன் இருந்தால் நீங்கள் அழகானவர்களாகவும் வசதி படைத்தவர்களாகவும் சிறந்து இருப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏழ்மையில் பிறந்தாலும் உங்களுடைய வாழ்வில் செல்வ செழிப்பை வசதிகரமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் சுக்கிரனின் ஆதிக்கத்தில் பிறந்தவர்களுக்குதான் உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பொன் பொருள் சேர்க்கை, அசையும் அசையா சொத்துக்கள் போன்ற அனைத்தையும் வாங்குவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உருவாக்கிக் கொடுக்கிறார். உங்களுடைய வாழ்வில் எதுவுமே இல்லை என்றாலும் உங்களால் வருமானத்தை உருவாக்க முடியும். உங்களுடைய செல்வ செழிப்பை நீங்களே சேர்த்து வைப்பதற்கான யோகங்களை கொடுப்பவர் சுகாதிபதியான சுக்கிரன் மட்டும்தான். ஏனெனில் உறவுகளால் ஏமாற்றப்பட்டாலோ அல்லது மற்றவர்களின் சூழ்ச்சிகளினால் உங்களிடமிருந்த அனைத்தையுமே இழந்துவிட்டு ஒன்றுமே இல்லாத நிலையிலிருந்தாலும் கூட சுக்கிரனின் ஆதிக்கமும் ஆதரவும் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் தான் மிகச்சிறந்தவரென்று சொல்லக்கூடிய வகையில் உங்களுடைய செயல்பாடுகளை வளர்ச்சிகளை நோக்கி முன்னேற்கூடிய மிகச்சிறந்த ஒருவராக நீங்கள் இருப்பீர்கள். ஆடம்பர வாழ்க்கையை நீங்களே உருவாக்கிக் கொள்ளக்கூடிய ஆற்றல் பெற்றவர்களாகவும் இருப்பீர்கள். ஏனெனில் நவகிரகங்களிலேயே சுகபோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய தன்னிகரற்றவராக இருப்பவர் சுக்கிரன் மட்டும்தான். உங்களுடைய வாழ்வில் திடீர் அதிர்ஷ்டங்களும் செல்வ செழிப்புகளும் நிறைந்து கிடைக்க வேண்டுமென்றால் அதில் சுக்கிரனின் பங்கு மிக முக்கியமான ஒன்றாக கருதப்படுகிறது. ஏனெனில் ஒன்பது கிரகங்களில் ஒரு கிரகம் சஞ்சரிக்கக்கூடிய அமைப்பு மூன்று இடங்களிலிருந்தால் நல்ல பலன்களை கொடுக்கும். அல்லது ஐந்து இடங்கள் அதிகபட்சம் ஆறு இடங்களிலிருக்கும்போது குரு உள்பட அனைத்து கிரகங்களும் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான் ஏழிலிருந்து ஒன்பது இடங்கள் வரைக்கும் நல்ல பலன்களை நிறைந்து கொடுக்கக்கூடிய ஒரு அபாரமான கிரகமாக இருக்கிறார்.
கோல்சார இணைவு மற்றும் அவருடைய சஞ்சார அமைப்பு சுபத்துவபாதை அனைத்தையும் கருத்தில் கொள்ளும்போது ஏழு முதல் ஒன்பது இடங்களில் மிகவலுவாக நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அற்புதமான கிரகமாக இருப்பவர் சுக்கிரன் ஒருவர் மட்டும்தான். எனவே தான் சுக்கிரனுக்கு நிகர் சுக்கிரனாகவே கருதப்படுகிறது. சுக்கிரன் ஜென்மராசியிலோ இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று ஆகிய இடங்களில் பயணிக்கும்போது அதீத வளர்ச்சிகளை அள்ளிக் கொடுப்பார். மூன்று பத்து ஆகிய இடங்களில் ஒரு நடுநிலையான பலன்களையும் ஆறு எட்டு பனிரெண்டு ஆகிய இடங்களில் சற்று சிறு சிறு தடைகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் அதே சமயம் அவர் ஆட்சிபலம் பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ பயணிக்கும்போது அவற்றிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுகிறது. அதிலும் குறிப்பாக இந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதிக்கு பிறகு அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனியின் ஆட்சி வீடான கும்பம் ராசியில் மிகவலுவாக சனியுடன் இணைந்து பயணிக்கிறார். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் அபரிவிதமான வளர்ச்சிகளை காணக்கூடிய மிகச்சிறந்த காலகட்டமாக அமைவதற்கான யோகங்களும் உண்டு. இந்த சுக்கிர பெயர்ச்சிக்கு அடுத்து அவர் உச்சம் பெற்று சஞ்சரிக்கப் போகிறார். தனது உச்சராசியான மீனம் ராசியில் மிக விரைவில் உச்சம் பெறப்போகிறார். எனவே இந்த சுக்கிர பெயர்ச்சி மார்ச் மாதம் எட்டாம் தேதியிலிருந்து சுக்கிரன் கொடுக்கப் போகும் காத்திருக்கும் மகிழ்ச்சியாக நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்ற பலன்களை நிறைந்து அள்ளி கொடுக்கக்கூடிய யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் உங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார் சுக்கிரன். உதாரணமாக நீங்கள் செல்வ செழிப்பில் மிகுந்து பிறந்தவராகிருக்கும்போது உங்களுடைய உறவுகளால் ஏமாற்றப்பட்ட சிரமத்தால் உங்களுடைய சொத்துக்களை இழக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஏற்படலாம். உத்தியோகம் சார்ந்த பணிகளில் நயவஞ்சகர்களால் மற்றவர்களின் சூழ்ச்சிகளால் உங்களை தோற்கடித்தாலும் மற்றவர்கள் உங்களுக்கு விரோதிகளாக மாறக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பட்டு அனைத்து விதமான செல்வ செழிப்பு ஆடம்பர வாழ்க்கை வசதி வாய்ப்பு போன்றவற்றை இழந்தாலும் உங்களுடைய வாழ்வே சூனியம் ஆகிவிட்டது என்று நினைத்தாலும் உங்களுக்கு ஒன்பது கிரகங்களில் சுக்கிரன் மிக அதீதமான பலத்துடன் சஞ்சரித்தால் திடீர் யோகங்களையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய கனவில் கூட நீங்கள் எதிர்பாராத வகையில் மிகச்சிறப்பான மாற்றங்களை ஏற்படுத்துவார். அனைத்தையும் நீங்களாகவே மீண்டும் சம்பாதித்துக் கொள்ளக்கூடிய யோகங்களை பெறக்கூடிய வாய்ப்புகளை வலுவாக சுக்கிர பகவான் ஏற்படுத்திக் கொடுப்பார். நீங்கள் உங்களிடம் உள்ளது அத்தனையும் இழந்தாலும் உங்களுடைய தன்னம்பிக்கையை மட்டுமிழக்காமலிருந்தால் உங்களிடமிருக்கக்கூடிய திறமையை வெளிப்படுத்துவதற்காக பல முயற்சிகளை மேற்கொண்டீர்களானால் உத்தியோகம் தொழில் அனைத்திலும் நீங்கள் அடுத்தடுத்து வெற்றிகளை பெற்று மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை உருவாக்கலாம். உங்களுடைய சம்பாத்தியத்தினால் மட்டுமே உங்களுடைய சாம்ராஜ்யத்தை உருவாக்கக்கூடிய அளவிற்கு ஆற்றலை உங்களுக்கு சுக்கிரமகாதிசை மிகவும் சிறப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறது. உங்களுடைய வாழ்க்கையில் சுக்கிரமகாதிசை அல்லது சுக்கிரதிசை நடைபெற்றால் கண்டிப்பாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சிரமங்கள் விலகும். அதிலும் குறிப்பாக சுக்கிரனின் நட்புகிரகமாக இருக்கக்கூடிய புதன் சனி ராகுகேது போன்ற கிரகநிலைகளின் அமைப்பு வலுவாக இருந்தால் இந்த புத்திகள் நடைபெற்றால் மிகவும் அற்புதமான அபாரமான வளர்ச்சிகள் கிடைக்கும். அதேபோன்று சமகிரகங்களாக இருக்கக்கூடிய குரு செவ்வாயின் புத்தி நடைபெற்றாலோ அல்லது தசைகள் இருந்தாலோ சுக்கிரபுத்தி நடைபெறும்போதும் மிகச்சிறந்த யோகங்கள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
சுக்கிரனுக்கு பகை கிரகமாக கருதக்கூடிய சூரியன் சந்திரன் போன்ற கிரகங்களின் புத்திகள் நடைபெறும்போது சற்று கவனம் தேவை. இருப்பினும் சுக்கிரமகாதிசை என்றால் கண்டிப்பாக செல்வ செழிப்பில் நிறைந்த முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பாக கருதப்படுகிறது. உங்களுடைய வாழ்வில் ஒரு முறையாவது அதற்கான யோகத்தை கண்டிப்பாக சுக்கிரன் பெற்றுத்தரக்கூடிய நல்லவராக கருதப்படுகிறார். எனவே தான் ஒன்பது கிரகங்களிலே சுகாதிபதியாகவும் அவர் வலுவாக அமர்ந்தால் செல்வ செழிப்பு, சிற்றின்பம், ஆடம்பர வாழ்க்கை, வசதி வாய்ப்பு, பல்வேறு விதமான சூழ்நிலைகள் போன்ற அனைத்துமே நிறைந்து கிடைத்து மனமகிழ்ச்சி பெறக்கூடிய யோகம் கண்டிப்பாக உண்டு என்பதில் சந்தேகமில்லை. சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் மிகவும் வலுவாக குரு ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் சப்தமஸ்தானத்தில் சுக்கிரன் உள்பட நான்கு கிரகநிலைகள் வலுவாக சஞ்சரித்துக் கொண்டிருப்பதால் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம் கிடைப்பதற்கான யோகங்கள் மிக சிறப்பாக கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் குடும்ப ரீதியாக உங்களுடைய எதிர்பார்ப்புகள் எதுவாக இருந்தாலும் அவைகள் மிகச்சிறப்பாக கிடைப்பதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் உண்டு என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் சுக்கிரன் உறுதி செய்கிறார். குடும்பத் தேவைகள் அனைத்தையும் பூர்த்தி செய்கிறார். ஆடம்பர வசதிவாய்ப்புகள் மிக விலை உயர்ந்த பொருள்களை வாங்கி மகிழ யோகங்கள் கண்டிப்பாக உண்டு. என்பது மட்டுமில்லாமல் புதிய நிலம், வீடு, சொத்து, தோட்டம், தோப்பு, பொன் பொருள், ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் போன்றவைகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய அதிர்ஷ்டங்களும் யோகங்களும் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சுக்கிரன் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். இந்த காலகட்டத்தில் குடும்பம் ரீதியாக இருக்கக்கூடிய நெருங்கிய உறவினர்கள் மற்றும் குடும்ப உறுப்பினர்களிடமிருக்கக்கூடிய மனக்கசப்புகள், சங்கடங்கள் கண்டிப்பாக விலகி ஒற்றுமைகள் பிறக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான காலகட்டமாக அமைகிறது என்பதில் சந்தேகமில்லை. உத்தியோகம் ரீதியாக மிகச்சிறப்பான மாறுதல்களை கண்டசனியாக பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சனியுடன் இணைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். சனியின் மிக நட்புகிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு சிம்மம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய சலுகைகளில் ஏற்பட்ட தடைகள் தாமதங்களை விலக்கி உங்களுடைய சலுகைகள் அனைத்தும் மிக விரைவில் கிடைப்பதற்கான வாய்ப்புகளையும் யோகங்களையும் உருவாக்கிக் கொடுக்கிறார். தசா புத்திகள் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் நிரந்தர வேலைவாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகத்தையும் கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய வேலைக்கு ஏற்றாற்போல் நல்ல பலன்களை இந்த காலகட்டத்தில் தன்னிகரற்ற முறையில் ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் மிகவலுவாக சஞ்சரிக்கிறார். தொழில்துறை வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிகவலுவான முன்னேற்றங்களை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் திட்டமிட்ட காரியங்களை துணிந்து முதலீடுகளை செய்யலாம். ஆனால் தனித்து செயல்படுவதை விட கூட்டுமுயற்சியோடு செயல்படுவது நிறைந்த பலன்களை பெற்றுக் கொடுக்கும். கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் கலைத்துறைக்கு அபரிவிதமான நன்மைகளை அள்ளிக் கொடுக்கக்கூடிய சப்தமஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மத்திய மாநில அரசுகளின் சலுகைகளும் நீங்கள் எதிர்பார்த்த விருதுகளும் கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தில் சினிமா, இயல், இசை, நாடகம், நாட்டியத்துறை, கலைத்துறை போன்ற பணிகள் எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றிகள் நிறைந்து கிடைப்பதற்கான யோகங்கள் உண்டு.
அரசியல் சார்ந்த பணிகளிலும் வெற்றிகள் உங்களை தேடிவரக்கூடிய அற்புதமான அருமையான காலகட்டமாக அமைகிறது என்பதை சப்தமஸ்தானத்தில் நுழைந்திருக்கக்கூடிய சுக்கிரன் தெளிவாக உறுதி செய்கிறார். அதன் பிறகு அஷ்டமத்திற்கு சென்றாலும் உச்சம் பெறுவதால் அரசியல் சார்ந்த பணிகளில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மாறுதல்கள் உண்டு. கல்வியில் முன்னேற்றங்களும் விவசாயம் சார்ந்த பணிகளில் உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற நல்ல பலன்களும் கிடைக்கிறது. பெண்களை பொறுத்தமட்டில் சுக்கிரன் சப்தமஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வுகள் மிகச்சிறப்பாக நடைபெறும். எதுவாக இருந்தாலும் சிறப்பாக கையாளக்கூடிய யோகத்தை சுக்கிரன் பெற்றுத்தருகிறார். மேலும் இந்த காலகட்டத்தை மிகச்சிறப்பான ஒரு காலகட்டமாக மாற்றிக்கொள்ள கண்டிப்பாக சிம்மம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வாரத்தில் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் இருக்கக்கூடிய அம்மன் ஆலயத்திற்கு சென்று இரண்டு நெய் தீப விளக்கு போட்டு வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மைகளும் முன்னேற்றங்களும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமில்லை.